மனப்போராட்டம் அதிகமாகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் போராட்டமாக தாங்க இருக்கும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரதாங்க செய்யும். எப்படி இன்பம் வரும்போது நம்ம மகிழ்ச்சியாக எடுத்துக்கிட்டு அதை நம்ம எந்த வழியிலலாம் வெளிப்படுத்துகிறோம், அதையும் போல தான் துன்பம் வரும்பொழுதும் நம்ம அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த துன்பத்தை போக்குவதற்கான வழிகளை தேடி அந்த துன்பத்தை நம்ம போக்க வேண்டும். அதை விட்டுட்டு எப்பொழுதுமே அதையே நினச்சி நம்ம புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அப்படி புலம்பிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையும் நரகமாகவே மாறிடுங்க. மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க, நல்லா சந்தோஷமாக பேசி சிரிங்க. எனக்கு எப்போதுமே துன்பம் வரும்பொழுது என்னுடைய ஊர் தாங்க எனக்கு மருந்து. நான் எப்போவுமே என்னுடைய ஊருக்கு போவேன். அங்கே கள்ளம் கபடம் இல்லாத மக்கள்கிட்ட பேசி சிரிப்பேன், விலங்குகளோடு விளையாடுவேன், எல்லார்கிட்டேயும் சந்தோஷமாக இருப்பேன். அந்த இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிப்பேன். என்னுடைய மனதே ரொம்ப தெளிவாயிடும். சந்தோஷமாக வந்து என்னுடைய வேலைகளை நான் தொடங்க ஆரம்பிப்பேன். அதே போல்.